தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் நீலகிரி மாவட்ட முதுமலை வளர்ப்பு யானைகள் முகாமில் இளம் வயது யானைகளுக்கு கும்கி பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நீலகிரி மாவட்டம் முதுமலை வளர்ப்பு யானைகள் முகாமில் உள்ள இளம் வயது யானைகளுக்கு கும்கி யானைகளுக்கான பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆஸ்கர் விருது வென்ற ஆவணப்படத்தில் நடித்த ரகு, பொம்மி உள்ளிட்ட யானைகளுக்கும் சிறப்பு கும்கி பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சிவகுமார். வணக்கம் சிவகுமார், முதுமலை யானைகள் முகாமில் உள்ள குட்டி யானைகளுக்கு கும்கி யானைக்கான பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. அது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காடு மற்றும் அபயாரம் என்னும் இரு முகாம்களில் வளர்ப்பு யானைகள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த இரு காப்பகத்திலும் 27 வளர்ப்பு யானைகள் உள்ளது. இந்நிலையில் விவசாய நிலங்களுக்கு விவசாய பயிர்களை சேதப்படுத்தும் காட்டு யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டுவதும் மற்றும் ஊருக்கு புகுந்து அட்டகாசம் செய்யும் யானைகளை எப்படி பிடிப்பது, எப்படி அந்த யானைகளுக்கு பயிற்சி கொடுப்பது போன்ற பயிற்சிகள் தற்போது முதுமலை புலிகளுக்கு உள்ள வளர்ப்பு இளம் யானைகளுக்கு கும்கி பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த 2 வருடங்களாக 5க்கும் மேற்பட்ட கும்கி யானைகள் ஓய்வு பெற்ற நிலையில் புதிதாக யானைகளுக்கு கும்கி பயிற்சி அளிக்கும் பணியில் வனத்துறையினர் மற்றும் அதனை யானைகளை வளர்க்கும் பாகன்கள் ஈடுபட்டுள்ளனர். அதன் ஒரு பகுதியாக தி எலிபென்ட் விஸ்பர்ஸ் என்ற குறும்படத்தில் ஆஸ்கர் விருது வென்ற அந்த ஆவண குறும்படத்தில் நடித்த ரகு, பொம்மி குட்டி யானைகளுடன் மற்ற இளம் யானைகளுக்கும் கும்கி பயிற்சியானது அளிக்கப்பட்டு வருகிறது. பயிற்சியின் போது ஆஸ்கர் விருது பெற்ற ரகு, பொம்மி யானைகள் சிறு பிள்ளைகளின் விளையாட்டு சுட்டித்தனமாக நடந்து கொள்வதும் அங்கிருந்து அனைவரையும் வெகுவாக கவர்ந்து வருகிறது. ஆஸ்கர் விருது பெற்ற பொம்மி மற்றும் ரகு குட்டி யானைகள் மற்றும் சிறு வயது யானைகளுக்கு சிறப்பு பயிற்சிகள் அளிக்கப்பட்டது வருகிறது. காலை 8 மணிக்கு யானைகளுக்கு உணவு அளிப்பதற்கு முன்பு யானைகளுக்கு நடத்தப்படும் இந்த கும்கி பயிற்சியானது காட்டு யானைகளை விரட்டுவதும் மற்றும் காட்டு யானைகளை ஊருக்கு வராமல் தடுப்பது போன்ற பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. வினோத்.
முதுமலையில் உள்ள யானைகள் முகாமில் இளம் வயது யானைகளுக்கு கும்கி பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. அது குறித்தான கூடுதல் தகவல்கள் வழங்கியமைக்கு நன்றி சிவகுமார்.